அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. நம்ம SudhaSri Story Box சேனலில் இன்னைக்கு ஒரு வீரம் மிகுந்த பெண் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா ராணி தாராபாய் போன்ஸ்லே. சத்ரபதி சிவாஜி மருமகளான இவரை பெரும்பாலும் மக்கள் மராட்டியர்களின் ராணி அப்படின்னு தான் அழைச்சாங்க. நம் நாட்டை உருவாக்க உதவிய பல தைரியமான பெண்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்நிய ஒடுக்குமுறைகளில் இருந்து தாய்நாட்டை காப்பாற்றுறது, மக்களின் சிந்தனை செயல்முறைகளை சீர்திருத்துறது என அனைத்தையுமே இந்திய பெண்கள் செய்து காட்டியிருக்காங்க. ராணி லக்ஷ்மிபாய் புலி போல சண்டை போடுவார் அப்படின்னு நம்ம பல கதைகளை கேள்விப்பட்டிருக்கிறோம். பெண்கள் கல்வி கற்பதற்கு சாவித்ரிபாய் ஃபுலே அவர்கள் செய்த எண்ணற்ற தியாகங்கள், அன்னை தெரசாவின் தெய்வீகமான அக்கறை குணம் பற்றியெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் மராட்டிய பேரரசின் பெண் சிங்கமான இவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோமா? ராணி தாராபாய் அவரோட கணவர் மரணத்துக்கு பிறகு கூட மராட்டிய பேரரசின் பொறுப்பை ஏற்றார். மிகப்பெரிய முகலாய பேரரசர் அவுரங்கசீப்புக்கு எதிராக சளைக்காம போராடியவர் இவர். தன் தாயகத்தை கைப்பற்றும் எண்ணத்தை கனவில் கூட யாரையும் அனுமதிக்க மறுத்த அவள்தான் ராணி தாராபாய் போன்ஸ்லே. சிறு வயதிலிருந்தே தாராபாய் அரசியல் மற்றும் நாட்டின் சுதந்திரத்திற்காக முகலாயர்களுக்கு எதிராக போரின் தாக்கத்தால் ஈர்க்கப்பட்டார். அவர் மராட்டிய படையின் தலைமை தளபதியான ஹம்பிராவ் மோஹித் தேவின் மகள். அம்பு எய்துவதிலிருந்து வாள் ஏந்துவது, குதிரை சவாரி என எல்லா விதமான பயிற்சிகளையும் அவரது தந்தை அவருக்கு சொல்லிக் கொடுத்திருந்தார். சத்ரபதி சிவாஜியின் இளைய மகன் ராஜாராமுடன் தாராபாய் திருமணம் செய்து கொண்டார். தாராபாய் மராட்டிய பேரரசின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சி இரண்டையுமே கண்டவர். மராட்டியர்களின் அதிகாரம் இன்மையினாலும் முகலாயர்களின் உயிருக்கு ஆபத்தான அடக்குமுறையினாலும் தாராபாய் மற்றும் ராஜாராமும் மாறுவேடத்திலும் தலைமறைவாகவும் வாழ நேர்ந்தது. தாராபாய் ஒரு சுதந்திரமான பெண் மற்றும் இன்னமும் உறுதியான பேரரசி. நீண்ட காலமாக மாறுவேடத்தில் வாழல. சுமார் ஒரு வருடம் கழித்து தாராபாய் மாறுவேடத்திலிருந்து விடுபட்டார். தாராபாய் அப்போது துண்டு துண்டாக இருந்த மராட்டிய பேரரசின் மறு உருவாக்கத்தை விரைவில் தொடங்கினார். ஆனால் மார்ச் 1700ஆம் ஆண்டு தாராபாயையும் அவரது மகன் இரண்டாம் சிவாஜியையும் தவிக்கிவிட்டு ராஜாராம் இறந்துவிட்டார். இருந்தாலும் இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தினால் தாராபாய் தனது இலக்கிலிருந்து விலகவே இல்லை. முகலாயர்கள் ராஜாராமின் மரணத்தை மராட்டிய பேரரசின் முடிவாக தான் கண்டாங்க. தாராபாய் என்ற பெண்ணை தங்களுக்கு கீழானவர் என அப்படின்னு நினைச்சாங்க. முகலாயர்களும் அவர்களின் பேரரசர் அவுரங்கசீப்பும் கூட தாராபாய் சக்தியை வெகு குறைவாக மதிப்பிட்டாங்க. பிறகு தாராபாய் ராஜாராமின் மகனை மன்னராக முடிசூட்டப்பட்டார். ஆனால் அவரோட தாய் தாராபாய் ஆட்சி செஞ்சாங்க. இது தாராபாயின் வாழ்க்கையில் இரண்டாம் கட்டம். தாராபாய் இராணுவத்திற்கு தலைமை தாங்கினார். அது மட்டும் இல்லாமல் தாராபாய் இராணுவம், சிவில் மற்றும் அரசியல் விவகாரங்களை நல்லா அறிஞ்சு வச்சிருந்தாரு. மராட்டிய சாம்ராஜ்யத்தின் ஒரு பெண் வழி நடத்துகிறார் அப்படின்னு முகலாயர்கள் நிம்மதி அடைஞ்சாங்க. இவர்களை வெல்வது கடினமல்ல அப்படின்னு நினைச்சிருந்தாங்க.
முகலாயர்களுக்கு எதிராக பல போர்களில் தாராபாய் தனிப்பட்ட முறையில் போருக்கு தலைமை தாங்கினார். அவர் ஒரு மராட்டிய சாம்ராஜ்யத்திலிருந்து மற்றொரு மராட்டிய சாம்ராஜ்யத்துக்கு முக்கியமான கூட்டணிகளை உருவாக்கி வளங்களையும் ஆட்களையும் திரட்டினாங்க. தாராபாய் தனிப்பட்ட முறையில் தன் படைகளை முன்னின்று வழிநடத்தி தன்னை பின்பற்றும்படி தளபதிகளையும் ஊக்குவிச்சாங்க. 1705ஆம் ஆண்டு வாக்கில் நர்மதா நதியை கடந்து மால்வாவில் சிறிய ஊடுருவல்களை செய்து உடனடியாக பின்வாங்கினார். 1706ஆம் ஆண்டு தாராபாய் 4 நாட்களுக்கு முகலாய படைகளால் கைப்பற்றப்பட்டார். ஆனால் முகலாயர் முகாமிலிருந்து பின்னர் அவர் தப்பினார். தாராபாயின் மிகப்பெரிய பலம் என்னவென்றால் அவர் எதிரிகளிடமிருந்து கூட கற்றுக்கொள்வதை நிறுத்தல. எதிரி இராணுவத்தின் தளபதிகளுக்கு லஞ்சம் கொடுப்பதில் அவுரங்கசீப் ஒரு குறிப்பிட்ட உத்தியை கொண்டிருந்தார். தாராபாயும் முகலாயர்களுக்கு எதிராகவும் அவ்வாறே செய்தார். இதன் விளைவாக அவரது இராணுவம் மால்வா மற்றும் குஜராத் வரை முகலாய எல்லைக்குள் ஊடுருவியது. தாராபாய் சதாரா போரில் அவுரங்கசீப்பை எதிர்கொண்டார். தக்கானா பகுதியில் ஏறக்குறைய 2 தசாப்தங்களாக தொடர்ச்சியாக போரை நடத்தினார். இதனால் அவரது படையில் 1/5 பகுதியை இழந்தார். தாராபாயின் திறமையான தலைமையின் கீழ் நேதாஜி ஷிண்டே மற்றும் மராட்டிய தளபதிகளின் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளால் முகலாயர்கள் பின்வாங்கி தோல்வியை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்துச்சு. கடைசியாக சோர்வுற்ற, நம்பிக்கையற்ற, உடைந்து போன மனதுடன் பலவீனமான அவுரங்கசீப் மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு சிறிய இடமான புர்ஹான்பூரில் தாராபாயிடமிருந்து இந்த பகுதியை காப்பாற்றும் நம்பிக்கையில் பின்வாங்கினார். இருந்தாலும் அவர் வெற்றி பெறல. மேலும் ஒரு சிறிய கூடாரத்தில் தனியாக இறந்தார். தாராபாய் கடைசி முக்கிய முகலாயரான அவுரங்கசீப்பை பலவிதமான போர்களில் வெற்றி பெற்று இவரை தனிமையில இறக்கச் செய்து வெற்றிகரமாக அகற்றினார். இந்த எல்லா காரணங்களுக்காகவும் அவுரங்கசீப்பிற்கு எதிராக அவரது குறிப்பிடத்தக்க வெற்றிகளுக்காகவும் தாராபாய்க்கு ராணி ஸ்ரீமந்த் அகண்ட சௌபாகியவதி தாராபாய் ராஜே சாஹிப் போன்ஸ்லே விருதும் வழங்கப்பட்டது. இன்னைக்கு இவரது பேர் வரலாற்று பக்கங்கள்லேருந்து மறைஞ்சு போகலாம். ஆனால் இந்தியர்களாகிய நம்ம தான் நம்ம தேசத்தை பாதுகாக்கவும் சுதந்திரம் என்ற வரத்தை வழங்கவும் அவர் செஞ்ச தியாகங்களை என்றென்றும் நினைவில் கொண்டிருக்கிறது ஒவ்வொரு இந்திய குடிமகனோட கடமையும் கூட. என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ராணி தாராபாய் போன்ஸ்லே பற்றி சொன்னது பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.